ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் ஒரு கேள்வியை கண்டிப்பாக முன்வைப்பாங்க. அது என்ன கேள்வினா, நான் யார் அப்படிங்கிற கேள்வி. அது 20 வயசுலையும் வரலாம், இல்லை 30 வயசுலையும் வரலாம், 50 வயசுலையும் வரலாம். இது ஒரு இக்கட்டான கேள்வி கிடையாதுங்க. தன்னை பற்றி அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான். சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு விஷயம்தான், இல்லைன்னு சொல்றதுல. ஏன்னா சராசரி மனித வாழ்க்கையிலிருந்து நம்ம மாறுபட்ட கோணங்கள்ல பாக்குறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உள்தன்மை என்னங்கிறத முக்கியமா தெரிஞ்சுக்கணுங்க. சராசரியா வாழ்ந்து இந்த வாழ்க்கைய எல்லோரும் போல முடிச்சுட்டு போறது மட்டும்தான் இந்த பிறப்பா அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம இருக்கிறோம். என்ன காரணம்னா, ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்ட்டு ஒரு முயற்சி அது ரொம்ப தீவிரமாகவும் பண்ணிட்டு இருக்கிறோம். அது ஒரு சிலர் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாகவும் வச்சுக்கிட்டு இருந்துடுறாங்க. இப்ப பேச வர விஷயங்கள் வந்து எப்படின்னா, தன்னுடைய தேவைகளை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆசைகள் தாண்டி அதீத ஆசைகள்ன்ட்டு ஒரு பக்கம் இருக்குதுங்க. இதெல்லாம் விடுத்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு சில விஷயங்கள் என்னன்னா இன்னைக்கு பார்க்க போற விஷயம் தாங்க. ஆன்மீக தேடல், இறை சார்ந்த இல்லற வாழ்வியல், இறை தேடல் அப்படிங்கிற விஷயம் தாங்க. இது ஏன்னா எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறது வந்து ஆன்மீகத்துல இருந்தா இல்லறத்துல இருக்க முடியாது, இல்ல இல்லறத்துல இருந்தா ஆன்மீக தேடல்ல பயணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வைக்கிறாங்க. அப்படி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றதுக்காக. இல்லறமும் ஆன்மீகமும் ரெண்டுமே ஒண்ணுதாங்க. இது பலருக்கு வந்து புரியாத விஷயங்களா இருந்தாலும் கூட இது உண்மையிலுமே ஒரு அருமையான விஷயம். இல்லறத்துல இருந்து ஆன்மீக தேடல், அதாவது இறைவனை தேடல், இறை தேடல், துறவரம், இது எல்லாமே வந்து இல்லறத்திலிருந்து பண்றதா ஒரு சரியான விஷயம். துறவரம்ங்கிறது வந்து குடும்பத்தை விட்டுட்டு தன்னுடைய கடமையில எல்லாம் விட்டுட்டு அது தனித்து போய் இருக்கிறது கிடையாதுங்க துறவரம். தன்னுடைய தேவைகள் எது, ஆசைகள் எது, தேவையில்லாத சில விஷயங்கள் இருக்குது, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய கடமை என்ன அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையை வந்து குடும்பத்துல புகுத்தணும். அதை சார்ந்து இல்லறத்துல இருந்து இறை தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்றது ஒரு சரியான விஷயமா இருக்குங்க. இது வந்து முன்னோர்கள் சொன்னதை விட ஏற்கனவே இந்த பாதையில பயணம் செஞ்ச எல்லா அறிஞர்களும் ஞானிகளும் சொல்றது இதுதாங்க. நம்மளை சார்ந்து நம்ம குடும்பத்தை வந்து நல்ல முறையா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து யாருமே மறுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த வழிகாட்டியா நம்ம இருக்கணும், எடுத்துக்காட்டாகவும் இருக்கணும். இது வந்து எழுதப்படாத ஒரு விதி தான், ஆனா இது உண்மையும் கூட.
இதெல்லாம் காரண காரியங்கள்லாம் சொல்றதுக்கு இல்லைங்க. ஏன்னா கடமைங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி தன்னுடைய சுய தேவைக்காக சில விஷயங்கள் வந்து நாமளா முன் வந்து பண்ணியிருப்போம், இல்ல மற்றவங்களோட பொறுப்புகளுக்காக நம்ம அதை ஏற்றுக்கொண்டு இருப்போம். இருந்தாலும் தன்னுடைய சந்தோஷத்துக்காக வாழ்நாள் முழுவதும் கூட உடன் இருந்த இவங்களை வந்து விட்டுட்டு போறது எக்காரணம் கொண்டு ஆன்மீகத்துக்கு சரியான ஒரு முறை கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். குடும்பத்தினுடைய நிம்மதி, நம்மளுடைய கடமைகள், இதை சரிவர நம்ம செஞ்சுட்டு வந்தாவே அது ஒரு ஆன்மீக பாதை தான். தன்னுடைய தேவை போலதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இதுல முன்வைக்கிறேன். என்ன காரணங்கள்னா, தன்னுடைய தேவைகள் எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் தன்னை சார்ந்தவங்களையும் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம முன்வைத்து அதை சரியான முறையில பண்ணிட்டு வரணும். குடும்பத்துல இருந்தே இல்லறத்துல இருந்தே இயன்ற உதவிகளை பிறருக்கு செஞ்சுட்டு வர்றது உண்மையாலும் இறை தொண்டு தாங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுக்காக வந்து துறவரம்ங்கிற பேர்ல வந்து தனிச்சு போய் இருந்து அதை ஒரு சாதனையா பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான். போறவங்க எல்லாமே எப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எனக்கு இல்லை. ஆனா இருந்தாலும் இல்லறத்திலிருந்து இனிமையான இறைத்தேடல்ங்கிறது ஒரு சுகமான அனுபவம் தாங்க. நாலு நல்ல விஷயங்களை தன் குடும்பத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும், பிறருக்கும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இறைத்தேடல் என்கிறது வந்து அது ஒரு இன்பமயமான விஷயங்க. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி தன்னுடைய சந்தோஷத்துக்காக தனிச்சு இருக்கிறது அது சரியான முறையும் அல்ல. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தன்னை நம்பி வந்தவங்களையும் சேர்ந்து சார்ந்து இருக்கிறவங்களையும் பார்த்துக்கணுங்கிறது தான் ஒரு சரியான முறை. ஆன்மீகமும் கூட. ஆன்மீகம்ங்கிறதே வந்து பலருடைய கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் கூட சுயமான சில கருத்துக்கள் என்னன்னா, தன்னை சார்ந்து இருக்கிறவங்களை முழுக்க நம்மளுடைய கவனிப்புல வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். கவனிப்புனா இணைதல் என்கிற பொருள் கிடையாது. உடன் இருந்து தன்னுடைய செயல்பாடு என்னங்கிறத முழுக்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. குருவே சரணம். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குருவே சரணம்.